Vetrivel முருகனுக்கு அரோகரா. என் அன்பு குழந்தையே, எந்த உறவு உன்னை தேடி வர வேண்டுமோ அந்த உறவை நினைத்து கொண்டு இந்த மாங்கல்யத்தை தொடு பிள்ளையே. நிச்சயம் அந்த உறவு உன்னை தேடி வரும். நீ உள்ளத்தில் வைத்திருக்கும் தைரியமும் நேர்மையும் மற்றவர்களின் குறைகளை கண்ணாடி மாதிரி வெளிக்காட்டும். அதனைத்தான் உன் நிமிர்ந்த நடத்தை அவர்கள் உள்ளிருக்கும் அச்சம், பொறாமை, பொய்மை எல்லாவற்றையும் தெரியும்படி ஆக்குகின்றது. இதை தாங்கிக் கொள்ள முடியாத சிலர் உன்னை கீழே இழுத்தால்தான் தாங்கள் பெரியவர் போல நடிக்க முடியும் என்று நினைப்பார்கள். ஆனால் பிள்ளையே, அவர்கள் செய்கிறவற்றால் நீ குறையை மாட்டாய். நான் உன்னை காப்பதால் நீ செய்ய வேண்டிய ஒன்றே நிமிர்ந்து நேராக நின்று கொண்டே இரு. உன்னை உயர்த்துவதையும் உன் மதிப்பை உலகுக்கு காட்டுவதையும் நான் பார்த்து கொள்வேன். நிச்சயம் என்னுடைய அருளால் நீ உயர்ந்து உன்னுடைய வாழ்க்கையில் ஜெயிப்பாய். நீ ஒரே ஒரு உயர்ந்த லட்சியத்திற்காக பசி தூக்கம் இல்லாமல் மறந்து உன் உடலின் சோர்வையும் பொருட்படுத்தாமல் ஓடிக்கொண்டு இருக்கின்றாய். உன் இந்த தவமும் முயற்சியும் வீணாகாது பிள்ளையே. நான் உன் பின்னால் உறுதுணையாக நின்று இருக்கின்றேன். நீ தேடும் உயர்வு உனக்காக மட்டுமல்ல, உன் பிள்ளைகளின் எதிர்காலத்திற்காக என்பதையெல்லாம் நான் அறிவேன். அதனால் உன்னை நான் தாழ்வில் விட மாட்டேன் பிள்ளையே. கடுகளவும் களை இழந்து வாழ உன்னை நான் விட மாட்டேன். நீ வாழாமலே விட்ட கனவுகளை உன் பிள்ளைகள் வாழும் அளவுக்கு நான் நிச்சயம் உன்னை உயர்த்துவேன். அதன் மூலம் ஏற்படும் உன் மகிழ்ச்சியை பார்த்து நான் மகிழ்வேன். உன் நிம்மதியை உனக்கு நிரந்தரமாக்கி தருவேன். தைரியமாக இரு. நான் உன்னை அழகு பார்க்கும் நாள் மிக அருகில் உள்ளது. எந்த உறவை நினைத்து நீ அனுதினமும் ஏங்கிக் கொண்டு இருக்கின்றாயோ, எந்த உறவு இல்லாமல் உன்னால் இருக்க முடியவில்லையோ, அந்த உறவு தானாகவே இப்பொழுது உன்னை தேடி வரும். நிச்சயம் அந்த உறவின் மூலம் உனக்கு இனி நல்லதே நடக்கப் போகின்றது. நீ எதையெல்லாம் என்னிடம் வேண்டி கேட்டாயோ அதைவிட பத்து மடங்காக உனக்கு நான் உயர்த்தி கொடுக்க போகின்றேன். இந்த அப்பன் முருகன் எப்போதும் உன்னுடனே இருந்து கொண்டு உன்னை வழி நடத்தி கொண்டு இருக்கின்றேன். என்னை மட்டும் எக்காரணம் கொண்டும் நீ மறந்து விடாதே தங்கமே. உனது கஷ்டங்கள் அனைத்தையும் போக்கி உன்னை சந்தோஷத்தில் நான் மூழ்க செய்வேன். சந்தோஷமாக இரு. Vetrivel muruganukku அரோகரா.